அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பது. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. அதாவது தலைவனின் மனக்குமுறலாக இந்த குறள் அமைகிறது. அதாவது தலைவன் அந்த ஊருக்கு புறமாக, அதாவது ஊருக்குள்ள போகும்போதும் வரும்போதும் அவனை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து அவன் கண்ணு முன்னாடியே சிரிக்கிறார்கள். அதை பார்த்து தலைவன் கூறுகிறான், அதாவது நான் காதல் மூலமாக அனுபவித்த துன்பத்தை வந்து இவங்க வந்து இன்னும் அனுபவிக்கல. ஒருவேளை என்னுடைய துன்பத்தை அவங்களும் அதே மாதிரி காதலிச்சு அனுபவிச்சிருந்தாங்க அப்படின்னா என்னை பார்த்து வந்து இப்படி ஏளனமா சிரிக்க மாட்டாங்க அப்படின்னு தலைவன் வந்து தன்னுடைய காதல் கைகூடாத அந்த ஒரு நிலையை நினைத்து வருந்துவதாக இக்குறள் அமைகிறது. நன்றி, வணக்கம்.